My appreciation and heartfelt thanks. நான் இன்று பெருமையுடன் இந்த மாமன்றத்தில் பதிவு செய்து மகிழ்ச்சியுடன் பின்வருவது இந்த பகுதிவாழ் மக்களுக்கு நான் 2022இல் நான் அளித்த வாக்குறுதிகளை 80% நிறைவேற்றிவிட்டேன் என்று பெருமையுடன் கூறுகிறேன். அந்த பெருமை உங்களுக்கு சாரும். இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கும் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அமைச்சர் நேரு, இவங்க மூணு பேருக்குமே I would like to record my appreciation. திருப்பி நான் சொல்றேன், நான் பிஜேபியை சேர்ந்தவள், அதற்காக எனக்கு செய்யக்கூடாது என்ற இந்த மனோநிலை இல்லாததற்கு நான் என்னுடைய நன்றியை திரும்பவும் பதிவு செய்கிறேன்.
நான் வந்து இது வந்து நான் பேசினது பொய் இல்லை. அங்க இதுல நான் வந்து தைரியமாக என்னால் என்னுடைய பகுதி வாழ் மக்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகளில் 80% நிறைவேற்றி விட்டேன் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அது இவங்க எனக்கு கோஆபரேஷன் இப்பொழுது இருக்கும் ஆளும் கட்சி அரசு எனக்கு அந்த ஒத்துழைப்பை கொடுக்காவிட்டால் நிச்சயமாக என்னால் செய்திருக்க முடியாது. அதனால அதை ஒத்துக்கிறதுல எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. எனக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நிச்சயமாக இருந்தது. என்னோட ஜோன் 10ல நிச்சயமாக நான் அதை சொல்ல வேண்டும். எனக்கு என்னோட ஜோன் 10ல 200% கம்ஃபர்ட். எனக்கு ஜோன் சேர்மனா இருக்கட்டும், இப்போ நீங்க பார்த்த எழுமலை சாரா இருக்கட்டும், தனசேகரா இருக்கட்டும், ஸ்ரீதர் சாரா இருக்கட்டும், மதிமுகவை சேர்ந்த சுப்பிரமணியமா இருக்கட்டும், லோகு சாரா இருக்கட்டும், கண்ணன் சாரா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரையா நான் லேடிஸும் இருக்காங்க, யாழினி மேடம் இருக்காங்க விசிகேலேருந்து, ரத்னா இருக்காங்க, நீலா இருக்காங்க, எல்லாருமே, கார்த்திகா இருக்காங்க, கோமதி மணிவண்ணன் இருக்காங்க. எந்தவித ஒரு டிஃபரன்ஸும் எங்க கிட்ட இருந்ததில்லை. கண்டிப்பாக எனக்கு நான் பதவியேற்ற நாளிலிருந்து உடனே கம்ஃபர்ட் ஜோன் இல்லாட்டும் வெரி ஷார்ட்லி, ரொம்ப ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருந்தது. என்னால் தைரியமாக அங்கு என்னுடைய குறைகளை பற்றி பேச முடியும். சில வாட்டி நான் எங்களை அட்வைஸ் கேட்பேன், நான் இதை பத்தி பேசலாமா, வெதை கொஞ்சம், ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டைம் கவுன்சிலர், அவங்க எல்லாரும் மூணாவது முறை நாலாவது முறை கவுன்சிலர்கள். நிச்சயமாக அவர்கள் அவருடைய பணியில் தேர்ந்தவர்கள். அதனால இப்போ சில வாட்டி நான் இங்க கூட இவங்க யார்கிட்டயா போய் கேட்பேன் பேசுறதுக்கு முன்னாடி, ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் நான் இதை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். ஸோ எனக்கு வந்து இங்கு ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது. நான் கேட்ட கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்களாமே பார்க்கலாம். இப்ப வெஸ்ட் மாம்பலம் ஏரியால முன்னாடி எல்லாம் மழை நீர் வந்துடும் எல்லா இடத்துலையும், வீட்டுக்குள்ளெல்லாம். இந்த முறை ஒரு இடத்தில் கூட மழை நீர் தேங்கவில்லை. இல்ல முடியல, ஸ்டேஷன் ரோடு ஆரம்பி.
நான் அவங்க கிட்டயே சொல்லியிருக்கிறேன். நான் வந்து என்னோட வார்டை பற்றி தான் நான் என்னுடைய பாயிண்ட்டை பேச முடியும். நான் மீதி பேர் வார்டுக்கெல்லாம் போய் பார்த்தேன்னா நான் பார்த்ததில்ல. என்னுடைய வார்டுல அது தவறுன்னு நான் அவங்க அண்ணாமலை தம்பி அண்ணாமலை கிட்டே நான் சொல்லியிருக்கேன். தம்பி என்னோட வார்டுல எல்லாமே நடக்குதுன்னு.